அழகு மேரிக்கு ஏற்ற அழகு மாப்பிள்ளை எங்க இருந்து வர போறாரோ தெரியல. சைனால இருந்து மாப்பிள்ளை வருவாருன்னு நினைச்சானா சைனால இருந்து கொரோனா தான் வந்துச்சு. எந்த ஊர்ல இருந்து மாப்பிள்ளை வர போறாருன்னு தெரியல.
தம்பி தரகர் ஐயாட்ட சொல்லிட்டீங்களா பொண்ணு பார்க்குறத? வரது நம்பால் தானே, வரது நம்பால் தானே, வரது நம்பால் தானே.
என்ன தலைவரை இப்படி கேட்டீங்க? நம்ம ஆளுங்களை தவிர வேற யாரையும் நம்ம வீட்டுக்குள்ள விடுவோமா? நம்ம ஆளுங்களை தவிர வேற யாரையும் நம்ம வீட்டுக்குள்ள விடுவோமா?
காலிங் பெல் சத்தம் கேக்குது. தரகர் ஐயா தான் இருக்கும். நான் போய் பார்த்துட்டு வரேன். ஐயா வணக்கம் ஐயா, வாங்க ஐயா, உள்ள வந்து உட்காருங்க.
எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. ஓ, இவ தான் பொண்ணுங்களா? பார்க்க ரொம்ப லட்சணமா அழகா இருக்காளே. ரொம்ப அமைதியான அடக்கமான பொண்ணா இருப்பா போல இருக்க. குனிஞ்ச தலை நிமிராத பொண்ணா இருப்பா போல இருக்க. ஐயா, இந்த லேப்டாப்ல மாப்பிள்ளைகளோட போட்டோஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அதுல எந்த மாப்பிள்ளை உங்களுக்கு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம பேசி முடிச்சிடலாம் ஐயா.
ஆ சரி கொடுங்க ஐயா. நாங்க என்ன செஞ்சாலும் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணிட்டு தான் செய்வோம். ஏன்னா நாங்க உண்மையான கிறிஸ்தவங்கய்யா. சர்ச்சுக்கெல்லாம் வார வாரம் போவோம். பைபிள் தான் நாங்க வாசிக்கிட்டே இருப்போம் ஐயா. கர்த்தர் சமூகத்துல தான் எப்பவுமே இருப்போம் ஐயா. நாங்க ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் பாக்குறோம் ஐயா.
ரொம்ப நல்ல விஷயம் ஐயா. உண்மையான கிறிஸ்தவர்கள்லாம் அப்படிதான் இருக்கணும். எல்லாமே ஜெபத்தோட தான் ஆரம்பிக்கணும். சரியா, ஜெபம் பண்ணுங்கய்யா.
எங்க ஐயா தான் எங்க எங்க ஆளுங்களுக்கெல்லாம் தலைவர். அவரு தான் எங்க நல்லது கெட்டதுக்கு எதுக்குனாலும் ஜெபம் பண்ணுவாரு. அதனால இப்பயும் அவரே ஜெபம் பண்ணட்டும். தலைவரே ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஜெபத்தோட மாப்பிள்ளை போட்டோ எல்லாம் பார்க்கலாம்.
இந்த அழகு மேரிக்கான நல்ல அழகான மாப்பிள்ளையை காட்டும் ஆண்டவரே, ஆமேன்.
ஆமென்.
ஐயா, இந்த லேப்டாப்ல எல்லா மாப்பிள்ளைகள் போட்டோவும் இருக்கு. ஓப்பன் பண்ணி பாருங்கய்யா.
சரியா
ஃபர்ஸ்ட்ல இருக்கிற மாப்பிள்ளை பாருங்கய்யா.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.
இந்த மாப்பிள்ளை அழகா இருக்காரு. ஆனா இவங்க குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க போல. ஆனா நாட்டு மக்களுக்காக தான் உழைப்பாங்க போல. இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேன். இவரை மாதிரி ஒரு தலைவர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
தலைவரே, இந்த மாப்பிள்ளை ஓகேவா?
என்னாச்சுங்க? அந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தானங்க?
நல்ல தலைவர் தான், நல்ல நல்லவங்க தான். ஆனா நம்ம ஆள் இல்ல, வேற மாப்பிள்ளையே காட்டுங்க. ஆனா நம்ம ஆள் இல்ல, வேற மாப்பிள்ளையே காட்டுங்க.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
இவங்க பார்க்க வயசான மாதிரி தெரியுது, ஆனா நல்லா ஸ்டைலா சூப்பரா இருக்காங்க. பரவாயில்ல, இவங்களை நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேன்.
என்ன தலைவர் இந்த மாப்பிள்ளை ஓகே சொல்லாம பார்க்க ரொம்ப ஸ்டைலா இருக்காங்க. பார்க்க ரொம்ப ஸ்டைலா தான் இருக்காங்க. ஆனா நம்மால் இல்ல, வேற மாப்பிள்ளைய காட்டுங்க. இருக்காங்க. ஆனா நம்மால் இல்ல, வேற மாப்பிள்ளைய காட்டுங்க.
செய்கிற தப்பையெல்லாம் பண்ணிவிட்டு உண்டியல்ல காசை போட்டுருவீங்க. உங்க பாவத்தையெல்லாம் மன்னிச்சு கடவுள் காப்பாத்துவார் இல்ல? அப்படி காப்பாத்துற கடவுள் கடவுளே இல்ல, கூலி. ஏன்னா அவரும் காசு வாங்கிட்டு தானே வேலை செய்யறாரு.
ஓ, இந்த மாப்பிள்ளை சூப்பரா இருக்காரு. ஆனா அவங்க என்னோட சின்ன சின்ன வயசு மாதிரி தர்றாங்க. ஆனா என்னோட அஞ்சு வயசு கம்மியா இருக்கும் போல. ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேன்.
என்ன தலைவரே, மாப்பிள்ளை பார்க்க சின்ன வயசுக்கார மாதிரி இருக்காரு, ஓகே சொல்லிடலாமா?
ஆ வேணாம் வேணாம், இந்த மாப்பிள்ளை பார்க்கற நல்லா சின்ன வயசுக்காரர் மாதிரி நல்லா தான் இருக்காங்க. ஆனா நம்ம ஆள் இல்ல. வேணாம் வேணாம், அடுத்த போட்டோ காட்டுங்க. ஆனா நம்ம ஆள் இல்ல. வேணாம் வேணாம், அடுத்த போட்டோ காட்டுங்க.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல.
பார்க்க நல்லா குடும்ப பையன் மாதிரி தர்றாங்க. சரி, இந்த மாப்பிள்ளைய எனக்கு ஓகே.
மாப்பிள்ளைய பார்க்க நல்ல குடும்பஸ்தமா தான் தர்றாங்க. பொண்ணுங்க வீக்னஸ்ல மாட்டாதான் அஞ்சு நாலு பேர் இவங்களும் ஒருத்தவங்க தான். ஏன்னா பார்க்க நல்ல குடும்பத்துல இருந்து அந்த பையன் மாதிரி இருக்காங்க. ஓகே சொல்லாமா தலைவர்? வேணாங்க பையன் நம்மால் கிடையாது, வேற போட்டோ காமிங்க. வேணாங்க பையன் நம்மால் கிடையாது, வேற போட்டோ காமிங்க.
என்ன சார் சும்மா பணம் பணம்ட்டு? வாழ்க்கையில ஒரு தடவை அழாத பணக்காரனும் இல்ல, ஒரு தடவை சிரிக்காத ஏழையும் இல்ல.
ஆள் செவப்பா சூப்பரா இருக்காரு. ஆனா என்னோட கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காரு. பரவாயில்ல, என்னோட கொஞ்சம் கலர் கம்மி தான் இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
மாப்பிள்ளை பார்க்க நல்லா கலரா தான் இருக்காரு. ஓகேவா தலைவரே? ம் வேணாம் வேணாம், மாப்பிள்ளை பார்க்க கலரா தான் இருக்காரு. ஆனா நம்ம ஆள் இல்ல. வேற மாப்பிள்ளைய காட்டுங்க. ஆனா நம்ம ஆள் இல்ல. வேற மாப்பிள்ளைய காட்டுங்க.
என்ன நீங்க எதுக்கு எடுத்தாலும் கேமரா, ஃபேஸ்புக், message ன்னு டெக்னாலஜினால எல்லாரும் கிட்ட வரதா நினைச்சிட்டு தூரம் தூரமா போயிட்டு இருக்கீங்க.
அழகா இருக்காரு. கூட இருக்கிற பெண்களை தள்ளிட்டு போயிடுவாங்க போல. இருந்தாலும் இந்த மாப்பிள்ளை ஓகே, நான் இந்த மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணிக்கிறேன்.
மாப்பிள்ளை ஓகே தான், ஆனா எந்த பொண்ணு அவரை பார்த்தாலும் வாங்கிடும். நல்ல ஜம்முன்னு அழகா தான் இருக்காரு. என்ன தலைவர் ஓகேவா? மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ஜம்முன்னு தான் இருக்காரு, ஹீரோ மாதிரி தான் இருக்காரு. ஆனா நம்மால் இல்லை, வேணாம். ஆனா நம்மால் இல்லை, வேணாம்.
முடியும். நல்லது மட்டுமே பண்றதுக்கு கடவுளால கூட முடியாது. நாம என்ன, நல்லவனுக்கு நல்லது செய்யறதுல வெறும் ஆசைதான் இருக்கும். கெட்டவனுக்கு கெட்டது செய்யறதுல பேராசை இருக்கும்.
இந்த மாப்பிள்ளை டபுள் ஓகே. என்ன இருக்காரு, என் கண்ணே பட்டும் போல. இந்த மாப்பிள்ளை எனக்கு ட்ரிபிள் ஓகே.
மாப்பிள்ளை சும்மா பார்க்க அம்சமா இருக்காரு. நம்ம குடும்பத்திலே தேடி பிடிச்சா கூட இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கண்டே பிடிக்க முடியாது. எனக்கு ட்ரிபிள் ஓகே. என்ன தலைவரே ஓகே சொல்லிடலாமா? ம் வேணாம் வேணாம், மாப்பிள்ளை பார்க்க அம்சமா தான் இருக்காரு. மூக்கு இருக்கிற வேண்டிய மூ இடத்துல மூக்கு இருக்கு, முடி இருக்கிற வேண்டிய இடத்துல முடி இருக்கு. ஆனா ஒரு நம்ம ஆள் இல்ல. வேணாம் வேணாம், வேற காட்டுங்க. ஆனா ஒரு நம்ம ஆள் இல்ல. வேணாம் வேணாம், வேற காட்டுங்க.
ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம், பேதம், high class, middle class, low class, படிச்சவன், படிக்காதவன், காசு வச்சிருக்கிறவன், கடங்காரன், கார்பரேட்காரன், கறிகடைக்காரன், அரசியல்வாதி, சினிமாக்காரன், குடிசையில இருக்கிறவன், பங்களால இருக்கிறவன், நல்லவன், கெட்டவன், எல்லாரும் சமந்தான் ப்ரூவ் பண்ண இந்த மாதிரி ஒரு மழை வந்து நம்மள செருப்பால் அடிச்சாதான் நமக்கெல்லாம் புத்தி வரும்ல.
மாப்பிள்ளை பார்க்க எங்க தாய் மாமா மாதிரி இருக்காங்க. என்னோட கொஞ்சம் குண்டா இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு இந்த மாப்பிள்ளை ஓகே.
மாப்பிள்ளைய பார்க்க என்னோட கூட பிறந்த தம்பி மாதிரியே இருக்காங்க. நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி ரொம்ப சிம்பிளா இருக்காங்க. என்ன தலைவர் இந்த பையன் ஓகே சொல்லிடலாமா? பையன் பார்க்க நல்லா எங்க குடும்பம் அது மாதிரி தான் இருக்காங்க. ஆனா எங்கால இல்லை, அடுத்தால காமிங்க. ஆனா எங்கால இல்லை, அடுத்தால காமிங்க.
வீழ்வது வெட்கம் அல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் வெட்கம்.
இந்த மாப்பிள்ளைய பார்க்க குடும்ப கஷ்டப்பட்டு குடும்பத்துலேருந்து வந்த பையன் மாதிரி இருக்கு. ஆனால் ரொம்ப நல்ல பையன் மாதிரி தர்றாங்க. எனக்கு ஓகே.
பையனை பார்க்க நல்லா கஷ்டப்பட்டு உழைப்பால் உயர்ந்த நல்லா கஷ்டப்பட்டு குடும்பத்துல இருந்து வந்த பையன் மாதிரியே இருக்காங்க. தலைவரே ஓகே சொல்லிடலாமா?
ம் வேணாம் வேணாம், பையன் பார்க்க நல்லா தான் இருக்காங்க, கஷ்டப்பட்டு குடும்பத்துல இருந்து வந்து உயர் உழைப்பால் உயர்ந்தவங்களா தான் இருக்காங்க. ஆனா நம்ம ஆள் இல்ல, வேற மாப்பிள்ளைய காட்டுங்க. ஆனா நம்ம ஆள் இல்ல, வேற மாப்பிள்ளைய காட்டுங்க. ஆனா நம்ம ஆள் இல்ல, வேற மாப்பிள்ளைய காட்டுங்க. ஆனா நம்ம ஆள் இல்ல, வேற மாப்பிள்ளைய காட்டுங்க.
ஐயா, முதல்ல அந்த லேப்டாப்பை மூடி கொஞ்சம் ஓரமாக வைங்க. உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? சும்மா எந்த மாப்பிள்ளையை காமிச்சாலும் எல்லாம் நல்லா இருக்காரு ஓகே ஓகேன்றீங்க. பாப்பா எல்லா மாப்பிள்ளையுமே சரி சரின்றாங்க. ஆனால் நீங்கள் என்னடான்னா எதுக்கு எடுத்தாலும் அவர்கிட்ட தலைவர்கிட்ட ஏதோ கேட்குறீங்க, அவர் மண்டே மண்டே ஆடுறாரு, அதுக்கப்புறம் நம்மால் இல்லை நம்மால் இல்லைன்றீங்க. என்னய்யா கதை? எனக்கு ஒன்றும் புரியலைங்களே. உங்களுக்கு எந்த மாதிரி தாங்க மாப்பிள்ளை வேணும்? முதல்ல இந்த நம்மாளுன்னா அது என்ன அர்த்தம் எனக்கு புரியலையா, சொல்லுங்க.
ஏங்க நம்ம ஆளா இருந்துட்டு நம்ம ஆளுங்கன்னா என்னன்னு தெரியாதாங்க? அதாங்க நம்ம ஆளுங்கங்க.
ஏங்க எனக்கு சத்தியமா புரியலங்க. நான் இவ்வளோ நேரம் என்னங்க மனுஷ ஆட்களையும் தானேங்க காமிச்சிக்கிட்டு இருந்தேன். இல்லை ஏதாவது மிருகங்களை காமிச்சேனா, இல்லைன்னா வேற்று கிரகத்துலேருந்து வந்த வேற்று கிரக வாசிகளை யாரையாவது காமிச்சேனாங்க? எல்லாருமே ஆட்கள் தானேங்க. அது என்னங்க நம்ம ஆளு நம்ம ஆளு? எனக்கு ஒண்ணுமே சத்தியமா புரியலங்க.
எங்க நம்ம ஆளுங்கன்னா உங்களுக்கு தெரியாதா? நம்ம ஆளுங்கன்னா நம்ம ஜாதிங்க. நம்ம ஆளுங்கன்னா நம்ம ஜாதிங்க. நம்ம ஆளுங்கன்னா நம்ம ஜாதிங்க.
ஓ, நம்ம ஆளுங்கன்னா நம்ம ஜாதின்னு அர்த்தமா? இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தையில இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா? இவ்வளோ நாள் நான் வந்து நம்ம ஆளுங்கன்னா வந்து இந்த மனுஷங்களை தாங்க நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஜாதி நம்ம ஆளுங்கன்றது வந்து புதுசாக இருக்கு, இல்லை நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். சரி விடுங்க, அந்த கதைக்குள்ளே போக வேண்டாம். சரி, நம்ம உங்களுக்கு எந்த ஜாதியில இருந்துங்க இப்போ மாப்பிள்ளை வேணும்?
அதாங்க நம்ம பேப ஜாதி. நம்ம பேப ஜாதியில இருந்தாங்க எங்களுக்கு மாப்பிள்ளை வேணும்.
அப்பா முடியல. ரொம்ப நேரமா கீழே உட்காந்துருக்கீங்க, அந்த சேர்ல ஏறி உட்காருங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாங்களா?
இவங்கெல்லாம் சரியான ஜாதி வெறி பிடிச்ச நடிப்பு கிறிஸ்தவர்கள். இவங்க கிட்ட ஜாதியை பத்தி இப்ப பேசி நம்ம ஜெயிக்க முடியாது. நம்ம ஸ்டைல்ல எதையாவது ஒண்ணு சொல்லி குழப்பி விடுவோம்.
ஐயா ஏறுங்க, நானும் ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். வெள்ளையும் சொல்லையுமா நல்லா டிப்டாப்பா உட்காந்துருக்காரு. நீங்களும் ஐயா கிட்ட தான் ஏதாவது ஒன்று கேட்குறீங்க, மாப்பிள்ளலாம் ஓகேன்ட்டு அவரும் மண்டே மண்டே ஆட்டுறாரு. அவர் வேணான்னு சொன்னோன்னே வேணான்னுறீங்க. ஐயா யாருங்க?
தலைவர் தான் நம்ம பேப ஜாதி இனத்தோட தலைவர். பேரு அபிஷேக் ஸ்டாலின் பேப.
ஏங்க அபிஷேக் ஸ்டாலின் ஓகேங்க, அது என்னங்க பேருக்கு பின்னாடி பேபா?
நாங்கெல்லாம் எங்க ஜாதி பெயரை பின்னாடி போட்டுப்போம். என் பேரு ஜெஸ்வந்த் பால் சார்லஸ் பேப.
என் பேர் ஜோஸ்லின் எலிசா பேபே.
என் பேர் ஜெஸ்லின் வினோலியா பேபே.
என் பேரு பேபா கட்சியின் மூத்த தலைவர் அபிஷேக் ஸ்டாலின் பேபா.
என்னப்பா அது படிச்சு வாங்கின பட்டம் மாதிரி உங்க பேருக்கு பின்னாடி உங்க ஜாதி பேரை போட்டுக்கிறீங்க. சரி, அது உங்க பேரு உங்க ஜாதி, அது உங்க விருப்பம். உங்க பேருக்கு பின்னாடி என்னத்தை வேணா போட்டுக்குங்க. நார போறது உங்க பேரு தானே. நான் அதை பத்தி நான் இப்ப பேசல. உங்க பொண்ணுகிட்டயும் உங்ககிட்டயும் நான் முதல்ல போட்டோவை காட்டும்போது உங்க பொண்ணு எல்லா மாப்பிள்ளையும் ஓகே சொன்னாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயத்த கவனிச்சிங்களா? அவங்க பொண்ணு வந்து மாப்பிள்ளைங்க எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்க அன்பானவரான்னு பார்த்தாங்க, அழகானவரான்னு பார்த்தாங்க, பண்பானவரான்னு பார்த்தாங்க, குடும்பத்துக்கு ஏற்றவரான்னு பார்த்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? யாரோ ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட உங்க அவருக்கு அவரோட ஒப்பீனியனை கேட்டு அவரு
அவர் என்ன சொல்றாரோ அதுபடி தான் நீங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்றீங்க. நீங்க இந்த மாப்பிள்ளைகளோட பண்பு, குணம், அன்பு எதையுமே நீங்க வந்து பார்க்கல. வெறும் ஜாதி ஜாதி ஜாதின்னு ஜாதியை மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க. நான் உங்களை ஜாதி பார்க்க வேண்டாம், இப்போ நான் அதுக்கான அட்வைஸ் நான் இப்போ உங்களுக்கு பண்ணலை. ஏன்னா எவ்வளவோ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் சொல்லி நீங்க திருந்தலை. அதனால நான் அந்த விஷயமா நான் இப்போ பேசலை. உங்க எல்லார்கிட்டையும் நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன். நீங்க வார வாரம் சர்ச்சுக்கு போய் பைபிளை தூக்கிட்டு போய் ஜெபம் பண்ற உண்மை கிறிஸ்தவர்களா?
ஐயா என்ன இப்படி கேட்டீங்க? நாங்களா பரம்பரை கிறிஸ்தவர்கள்யா. நாங்க மாப்பிள்ளை பாக்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணோம்ல, அதை பார்த்தே உங்களுக்கு தெரியும் நாங்களா உண்மை கிறிஸ்தவர்கள்னு.
உண்மை கிறிஸ்தவர்களாகிய உங்ககிட்ட நான் ஒரே ஒரு டவுட்டு கேட்டுக்கிறேன். அதாவது உண்மை கிறிஸ்தவராகிய நம்ம கிட்ட யாராவது வந்து, இதுல நான் என்னையும் சேர்த்துக்கிறேன், ஏன்னா நானும் ஜாதி பார்க்குற உண்மை கிறிஸ்தவன் தான். இந்த மாதிரி ஜாதி பார்ப்பது தவறு, அது ஜாதி பார்ப்பது ஒரு சரியில்லாத முறை அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம என்ன விளக்கம் கொடுப்போம்? இந்த மாதிரி பைபிளில் பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் அவரோட பையன் ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக அவர்கிட்ட வேலை பார்க்குற ஊழியக்காரனை அனுப்புனாரு. அனுப்பும்போது என்ன சொல்லி அனுப்புனாரு? இந்த மாதிரி என்னோட இனத்துல நீ வந்து பொண்ணை பாரு, அதாவது என்னோட ஜாதியில பொண்ணை பாரு, வேற இனத்துல பார்க்காத, வேற ஜாதியில பொண்ணு பார்க்காத அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் அவரோட ஈசாக்கு பையனுக்காக பொண்ணு பார்க்கறதுக்காக அமிச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்ல இருந்து என்ன பண்ணுவோம், அழகா விளக்கம் கொடுப்போம். ஏன்னா நம்ம தான் பைபிள்ல உள்ள வசனத்தை எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு அதை வந்து வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்க உண்மை கிறிஸ்தவர்களாயிட்ட. அதனால நம்ம வந்து ஜாதி பார்க்கறது தப்பு கிடையாது. ஆண்களோ பெண்களோ யாருமே ஜாதி பார்க்கிறது, கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்ப்பது தவறில்லை, தவறில்லை, தவறில்லை. அதுல யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா, ஏங்க அதெல்லாம் பழைய ஏற்பாட்டுல நடந்ததுங்க, ஏசப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது, ஏசப்பா பிறந்ததுக்கு அப்புறமா புதிய ஏற்பாட்டுல எங்கேயாவது வந்து இந்த மாதிரி ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணாங்க, இல்ல ஜாதி பார்த்து பழகுனாங்க அப்படின்னு இருக்கா அப்படின்னு யாராவது நம்ம கிட்ட கேட்டா நம்ம அதுக்கும் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு புதிய ஏற்பாட்டுல இருந்து ஏதாவது ஒரு வசனத்தை கட்டாயம் நம்ம எடுத்து அவங்களுக்கு விளக்கம் கொடுப்போம். ஏன்னா முழு பைபிளையும் பத்து பதினஞ்சு தடவை படிச்சு முடிச்ச நம்ம தான் அதிமேதாவி உண்மை கிறிஸ்தவங்கள்ல. ஜாதியை மெயினா எதை வச்சு பிரிச்சுக்கிறோம்? ஒரு வேலையை வச்சு பிரிச்சுக்கிறோம். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஊரு, அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாருமே ஒரு ஜாதிக்காரங்க. வேற ஊரு, அந்த ஊர்ல பாதி பேர் அந்த ஜாதிக்காரங்களா இருப்பாங்க, இல்ல பாதி பேர் வேற ஜாதிக்காரங்களா இருப்பாங்க. இப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு ஊரை வச்சு தான் நம்ம வந்து ஜாதியை வந்து பிரிச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம பைபிள்லயும் அதே மாதிரி தான் போட்டிருக்கு. ஆபிரகாம் வந்து ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்கும்போது அவர் ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ஜாதி, வேற ஊர்ல இருக்கிறவங்கலாம் வேற ஜாதி. அதனாலதான் நீ வேற ஊர்ல போய் என்னோட ஜாதிக்காரங்களை வந்து நீ பார்த்து அவனுக்கு வந்து பொண்ணு பாருன்னு சொன்னாரு. அதனால நான் இப்போ வந்து ஜாதி தலைவராகி உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். பேபா ஜாதி இன தலைவரை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கிறேன். நீங்களும் நானும் கும்பிடுற ஏசப்பா பிறந்த ஊர் எது?
இஸ்ரவேல் நாட்டில் பெத்லகேம் என்ற ஊரில் பிறந்தாங்க.
இஸ்ரேல்ன்ற நாடு உங்க நாடா, இல்ல பெத்லகேம்ன்ற ஊரு உங்க ஊரா?
இல்ல இல்லைங்களா? அப்போ அந்த ஊர்ல பிறந்த ஏசப்பா எப்படி உங்க ஜாதிக்காரர் ஆவாரு? அப்போ அவர் வந்து வேற ஜாதிக்காரர் தானே. ஏசப்பா என்ன ஜாதி?
யூத இனத்தில் சேர்ந்த யூத ஜாதி அவர்.
நீங்க உங்க ஜாதியில இல்லாத வேற ஒரு ஜாதிக்காரங்களோட ஒரு திருமணத்துக்கு பொண்ணை கொடுக்க மாட்டேன்றீங்க, பொண்ணை எடுக்க மாட்டேன்றீங்க, மாப்பிள்ளையை கொடுக்க மாட்டேன்றீங்க, மாப்பிள்ளையை எடுக்க மாட்டேன்றீங்க. எதனால? அடுத்த ஜாதிக்காரங்களோட ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டாவே அது ஒரு மிகப்பெரிய அவமானம், அசிங்கமா கருதுறீங்க. மனுஷங்களுக்குள்ளேயே நீங்க ஜாதி பார்க்குற நீங்க, மனுஷங்களுக்குள்ளேயே அவமானத்தை பார்க்குற நீங்க, சாதாரண மனிதர்கள் உறவுல வரக்கூடிய ஒரு மருமகனையும் மருமகளையுமே நம்ம என்ன பண்றோம், நம்ம வீட்டுக்குள்ள விட மாட்டேன்றோம். ஏன்னா அவங்க வேற ஜாதின்றதுனால. ஒரு மனுஷங்க கிட்டயே நம்ம ஜாதி பார்க்குற நம்ம எவ்வளோ பெரிய கடவுள், நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுள், நம்ம டெய்லி போய் வணங்குற கடவுள், அந்த கடவுள்கிட்ட நம்ம ஜாதி பார்க்கணுமா இல்லையா? நம்ம ஊர்ல பிறக்காத, நம்ம இனத்தாரோட பிறக்காத, வெளிநாட்டுல பிறந்த ஏசப்பாவை நம்மளோட கடவுளா ஏத்துக்கிட்டு நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம வேண்டுறது தப்பு தானே? வேற ஜாதியில பிறந்த ஏசப்பாவை நம்ம தெய்வமா நம்ம ஏற்றுக்கொண்டது நமக்கு மிக மிக பெரிய அவமானம் தானே? என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாவது கொஸ்டின் கேட்குறேன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். உலகத்திலேயே மிகவும் உயர்ந்த ஜாதி, மிகவும் பெரிய ஜாதி, மிகவும் மதிப்பு மிக்க ஜாதி எந்த ஜாதி?
எங்க பேப ஜாதி தான் உலகத்திலே உயர்ந்த ஜாதி, மற்றது எல்லாமே தாழ்ந்த ஜாதி. பேப ஜாதி தான்.
ஜாதி வெறி பிடித்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் உலகத்திலேயே மிகவும் உயர்ந்த ஜாதி எந்த ஜாதி அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? எங்க ஜாதி தான் உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லுவீங்க. அடுத்து என்ன சொல்லுவீங்க? எங்க ஜாதியை தவிர மீதி எல்லாமே தாழ்ந்த ஜாதி தான் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ உங்க ஜாதி தான் உயர்ந்த ஜாதினா அப்போ மற்ற ஜாதியெல்லாம் தாழ்ந்த ஜாதி தான். இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம்தான். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்போ உங்க ஜாதி தான் உயர்ந்த ஜாதி அப்படின்னா அப்போ நம்ம ஏசப்பாவோட ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு தானே அர்த்தம். ஏன்னா ஒரு உயர்வு ஒரு தாழ்வு தானே இருக்க முடியும். அப்ப நம்ம ஜாதி உயர்ந்த ஜாதினா ஏசப்பாவோட ஜாதி தாழ்ந்த ஜாதி தானே.
ஏசப்பா ஜாதி தான் உயர்ந்த ஜாதி, எங்க பேப ஜாதி தான் தாழ்ந்த ஜாதி தான்.
ஏய், என்ன வார்த்தை சொல்லிட்ட? எப்பவுமே பேபா கட்சி தான் உயர்ந்த ஜாதி, மிச்சம் எல்லா ஜாதியும் க- தாழ்ந்த ஜாதி தான்.
எங்க தலைவர் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். அப்ப எங்க பேப ஜாதி தான் உயர்ந்த ஜாதி, ஏசப்பாவோட யூத ஜாதிலாம் தாழ்ந்த ஜாதி தான்.
அப்புறம் என்னப்பா, உங்க இன தலைவரே சொல்லிட்டாரு, ஏசப்பா ஜாதி தாழ்ந்த ஜாதி, தன்னோட ஜாதி தான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டாரு. எப்பா இது என்னோட கருத்து கிடையாது. ஏசப்பா த ஜாதியை தாழ்ந்த ஜாதின்னு சொன்னது வந்து உங்க இன தலைவர் தான், நான் கிடையாது. அப்போ உங்களோட தாழ்ந்த ஜாதியில உள்ள ஒரு புதிய உறவையே நீங்க உங்க வீட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன்றீங்க, அதை அசிங்கமா நினைக்கிறீங்க, அவமானமா நினைக்கிறீங்க.
அப்படி இருக்கும்போது உங்களோட கீழ் ஜாதியான ஏசப்பாவை உங்க வீட்டுக்குள்ள நீங்க வணங்குறது எவ்வளோ பெரிய அவமானம். அதோட சர்ச்சுக்கு போய் உங்களோட கீழ் ஜாதியான ஏசப்பாவை கிட்ட போய் எனக்கு அதை கொடுங்க ஏசப்பா, எனக்கு இதை கொடுங்க, என்னை நல்லா பார்த்துங்க, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கன்னு அவர்கிட்ட போய் கெஞ்சுறது வணங்குறது உங்க ஜாதிக்கே எவ்வளோ பெரிய இழுக்கு. ஒரு கீழ் ஜாதி கடவுள்கிட்ட போய் நம்ம போய் வேண்டலாமா? நம்மெல்லாம் எவ்வளோ பெரிய உயர் ஜாதியில பிறந்த கிறிஸ்தவர்கள், நம்மெல்லாம் மேல் ஜாதியில பிறந்த உண்மை கிறிஸ்தவர்கள் தானே. நம்ம என்ன கீழ் ஜாதியில பிறந்த நடிப்பு கிறிஸ்தவர்களா நம்ம?
அண்ணா, அப்பனா இவ்வளோ நாளா நான் கீழ் ஜாதி உள்ள ஏசப்பாவை நான் கும்பிட்டுட்டு இருந்தேன், என் அறிவு கண்ணை திறந்து வச்சிட்டீங்கண்ணே.
தலைவரே, ஐயா சொல்றது கரெக்டா தான் இருக்கு. நம்ம இவ்வளவு நாள் நம்ம கீழ் ஜாதிக்காரரான ஏசப்பாவை நம்ம கும்பிட்டு இருந்திருக்கோம். ஐயா நம்ம அறிவு கண்ணெல்லாம் திறந்துட்டாங்க. தலைவரே, நாளைக்கு நம்ம ஜாதிக்காரங்களெல்லாம் கூட்டி ஒரு மாநாடு ஒண்ணு நடத்துங்க. அந்த மாநாடுல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு கூடி நம்ம பேப ஜாதியோட கடவுளை நம்ம கண்டுபிடிப்போம். தலைவரே, நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம பேப ஜாதிக்கு ஒரு ஆலயத்தையும் கட்டிடுவோம். பேப ஜாதி சாமிக்கு வார வாரம் நம்ம அங்க போய் வேண்டிக்கலாம். ஜாதி பார்க்க ஒரு ஒருத்தருக்கும் நான் சொல்லிக்கிறேன், நீங்க எந்த மதத்துக்காரங்களா வேணா இருங்க, ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நான் என்னோட ஜாதி தான் பெரிய ஜாதின்னு சொல்றீங்க. அப்பனா அப்ப உங்களுக்கு உங்களோட கீழ்ந்த ஜாதியிலான கடவுளை நீங்க போய் கும்பிடுறீங்க. உங்களுக்கே ஒரு தனியா ஒரு கடவுளை நீங்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு ஒரு ஆலயம் கட்டி வாரம் வாரம் போய் நீங்க வேண்டிக்கோங்க. ஜாதி வெறி பிடித்த அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் ஒண்ணு சொல்றேன், நீங்க உங்க கீழ் ஜாதியான ஏசப்பாவை கும்பிடாதீங்க. பைபிளை கையிடுக்குள்ள வச்சுக்கிட்டு சர்ச்சுக்கு போய் நீங்க ஜபம் பண்ணாதீங்க. ஏன்னா அது கீழ் ஜாதியான கடவுளோட சர்ச்சு. ஜாதி பார்க்கும் ஒரு ஒரு கிறிஸ்தவனும் அவங்க ஜாதியில இருந்தே ஒரு சாமியை தேர்ந்தெடுத்து அவங்கள போய் வாரம் வாரம் போய் வணங்குங்க. தயவு செய்து ஜாதி பார்க்கும் ஒரு ஒரு கிறிஸ்தவனும் வாரம் வாரம் சர்ச்சுக்கு போகாதீங்க. அது நம்ம ஜாதிக்கு தான் அவமானம். நம்மளுக்கு ஜாதி தான் முக்கியம். உயிரே போனாலும் ஜாதியை விட்டு கொடுக்க கூடாது. என்ன தலைவரே, நான் சொல்றதெல்லாம் கரெக்டு தானே?
அப்பாடா, ஒரு வழியா எப்படியோ நம்ம ஜாதி இன தலைவர் சரின்னு சொல்லி மண்டையை ஆட்டிட்டாரு. நம்ம ஜாதி இன தலைவர் மண்டையை ஆட்டிட்டாவே அதுவே நம்ம ஜாதிக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி தான். தலைவரே, உங்க மண்டைக்கு பின்னாடி வேற ஒரு ஒளிவட்டம் தெரியுது. என்ன மாதிரி ஜாதி வெறியர்கள் உங்களை நம்பி ஏகப்பட்ட பேர் இருக்கும். எங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து வழி நடத்துங்க, சரியா? ம் ம்.
சுட்டு சாண புடிச்ச கத்தி மாதிரி கூரா இருக்கி. எந்த சாதிரா நீ? நீ தேவர்னு நினைச்சா நான் தேவன், நாடார்னு நினைச்சா நாடா, தலித் நினைச்சா தலித், வன்னியர் நினைச்சா வன்னியன், கவுண்டர் நினைச்சா கவுண்டர், ஐயர் நினைச்சா ஐயன். நீ எந்த சாதி நினைக்கிறியோ அந்த சாதி தான் நான். ரத்தத்துல சாதிய பார்க்காத, மொத்தத்துல நான் உழைக்கிற சாதி.
முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன்.